ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்த பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் நாகர்கோயிலிருந்து சேர்மாதேவி குற்றாலம் வழியாக செங்கோட்டை போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை தான் நீங்கள் என்னை பார்க்கக்கூடிய ரோடு ஒரு ஸ்டேட் ஹைவேயில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது மொத்தம் இது முன்னூற்றி எண்பது ஏக்கர்ஸ் முன்னூற்றி எண்பது ஏக்கர் இந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க கையெழுத்து பார்த்தீங்கன்னா நாலே நாலு கையெழுத்துல தான் இருக்குது முன்னூற்றி எண்பது ஏக்கர் இதில் உங்களுக்கு கிளியராக நான் வந்து இந்த வெளியிலேயே சொல்லிடுறேன்னு பார்த்துங்க அந்த கையெழுத்து ஏக்கர்ஸ் டீட்டெயில்ஸ் முன்னூற்றி அறுபத்தி நாலு ஏக்கர் நாலு கையெழுத்தில் கம்ப்ளீட் ஆகிடும் இது போக கொஞ்சம் உள்ளே இருக்குது அதுக்கு தனியாக ஒரு பதினாறு கையெழுத்து நாலு கையெழுத்துலேயே உங்களுக்கு முன்னூற்றி அறுபத்தி நாலு ஏக்கர் உள்ளே வந்துடுது மொத்தத்தில் முன்னூற்றி எண்பது இருக்குது மீதி உள்ளது வந்து கொஞ்சம் அடிஷ்னலாக இருக்குது அது அவங்களே எடுத்து வந்துடுவாங்க ஒரு சின்ன ஒரு ரோம் இது புதிய ஒரு ரோம் இப்போ தான் கட்டியிருக்காங்க வந்து போனால் இருக்கிறதுக்கு வேண்டி கட்டியிருக்காங்க பாருங்க அந்த மண்ணோட தன்மையை பாருங்க நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு மண் நேர பேக் சைடு பாருங்கள் கம்ப்ளீட்டாக டோசர் அடித்து தாங்க போட்டிருக்கு அதனால் இதில் வந்து ப்ராப்ளமோ வேற ஏதாவது சிக்கலான காரியங்கள் எதுவுமே கிடையாது டோசர் அடித்தாலே உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் க்ளியர் ஆகிடும் ஏதாவது ப்ராப்ளங்கள் உள்ள வேறு விற்காத லேண்டுகள் ஜம்பிங்கில் இருக்குன்னா வந்துடுவாங்க ஆனால் உள்ள நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் நாலு கையெழுத்து முன்னூற்றி அறுபத்தி நாலு ஏக்கருக்கு மீதி கொஞ்சம் இருக்கிறத பதினாறு கையெழுத்தில் அவங்களே எடுத்து வந்துடுவாங்க அவளை செட்டானது அதை போட்டு வச்சுருக்காங்க இந்த டீட்டெயில் இந்த மலையினுடைய இதை பார்த்திங்களா இந்த வி ஷேப்பில் இருக்குது பார்த்திங்களா இந்த வி ஷேப் வந்து இந்த லேண்டோட நேர் முன்னாடி இருக்குது பார்த்துருங்க லேண்ட்லேருந்து தான் நான் கவர் பண்ணேன் லேரே முன்னால் இதனால் என்ன இதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் வி ஷேப்பினுடைய ரெண்டு சைடும் சொல்லும்போது தெற்கும் வடக்குமாக உள்ள இடமும் இந்த மலை இருக்கக்கூடிய இந்த மலைன்னு சொல்லும்போது மேற்கு தொடர்ச்சி மலையாகும் இந்த மலை அதனுடைய இருக்குது இந்த லேண்டோட மேற்கு பகுதியில் இருக்குது மேற்கு தொடர்ச்சி மலை ஸோ இந்த வி ஷேப்பில் இந்த மூணு பகுதியிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலுமாக இந்த மூன்று பகுதியிலுமாக இருக்கக்கூடிய தண்ணீர் இதில் ஒரு ஓட போக இறங்கி வந்து இந்த லேண்டோட அந்த ஏரியாவில் வாழ்ந்தனால உங்களுக்கு இந்த லேண்டோட நீர் மட்டம் அதாவது நிலத்தடி நீர் வந்து நல்ல நீரோட்டம் இருக்கும் ஒரு முப்பது அடி போகும்போதே உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு ஊற்று தண்ணீரை போல் ஒரு ஏன்னா மலையிலிருந்து இறங்கக்கூடிய தண்ணீராகும் ஸோ நல்ல ஒரு செம்மண்ணும் ஒரு ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலையில் பஸ் ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்குது இதே லேண்டோட நேர் பேக்கில் இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து செங்கோட்டை ரோடு இதே இது நான் வந்து உங்களுக்கு காணிச்சேன் பேக் சைடு இந்த பேக் சைடு பார்க்கும்போது அந்த தசையை நோக்கி நாம் நின்னால் வலதுபுறமும் இடதுபுறமும் ஆக கார்னர் ரெண்டு பக்கமும் பேக் சைடு போகும்போது ரெண்டு குளங்கள் வந்து இந்த லேண்டோட பக்கத்தில் இருக்குது அதனுடைய நீரோட்டம் எந்த அளவு கிடைக்கும்னு வேண்டி தான் நான் இது ஒரு அடையாளமாக சொல்லுவேன் அதே போல் இந்த லேண்டோட பேக் சைடு என்று பார்த்தீங்கன்னா இடையங்குளம் ரோட்டில் வந்து போய் ஜாயின்ட் ஆகுது ஸோ அந்த பஸ் ரோடு டச்சம் இதுக்கு இருக்குது ஸோ ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு ஒரு சைடு வில்லேஜ் ரோடு இன்னொரு சைடு ஸ்டேட் ஹைவே உள்ள போகும்போது கொஞ்சம் பனைகள் நிற்கிது ஆல்ரெடி கம்ப்ளீட்டாக டோஸை அடித்து போட்டிருக்காங்க ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு சென்ட்டுக்கு பதினாயிரம் ரூபா கேட்காங்க நல்ல ஒரு மாநில நெடுஞ்சாலை ஃப்ரண்டேஜ் நானூறு அடி இருக்குதாக அவங்க தரப்பில் சொல்கிறாங்க நாகர்கோவில் போடி தான் நான் இப்போ நிற்கக்கூடிய திசை நேரே தெற்கு புறமாக நாகவில் ரோடு பேக் வடக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செங்கோட்டை போகக்கூடிய அந்த ரோட்டில் நம்ம நிற்கும் தனிப்பட்டாவும் கூட்டுப்பட்ட இதில் இருக்குது மீதி கொஞ்சம் உங்களுக்கு வந்து பட்டா போடுறதை வந்து போட்டு எல்லாமே கிளியர் பண்ணி தந்துடுவாங்க எந்த ஒரு லீகல் ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது ஸோ நல்ல ஒரு லேண்டு மொத்தம் முந்நூற்றி எண்பது ஏக்கர் இருக்குங்க நல்ல மண் நல்ல உரத்தன்மையுள்ள நல்ல வளமுள்ள ஒரு மண் ஸோ ஃப்ரெண்டேஜ் பாருங்கள் நான் எடுக்கேன் உங்கள் ஃப்ரெண்டேஜ் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெண்டேஜ் இருக்குது பாருங்கள் நானும் ஒரு ரெடி ஃப்ரெண்டில் இருக்குது அப்படி ஸோ நண்பர்களே உங்களுக்கு இது நல்ல ஒரு விவசாய பூமியும் மற்றபடி உங்களுக்கு வேறு கம்பெனிகளோ காரியங்களோ ஸ்கூலோ காலேஜோ எதுக்கும் பெட்ரோல் பம்ப் எதுக்குமே ஏற்ற ஒரு இடம் தேவையானால் கால் பண்ணுங்கள் ஓகே தேங்க்யூ